وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய இன்றைய நற்சிந்தனையில் நயவஞ்சகத்தின் சில அடையாளங்கள் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை ஞாபகப்படுத்துகிறேன். அன் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா قال قال رسول الله صلى الله عليه وسلم أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خلة منهن كانت فيه خلة من نفاق حتى يدعها، إذا حدث كذب، وإذا عاهد غدر، وإذا وعد أخلف، وإذا خاصم فجر. متفق عليه. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான்கு விடயங்கள், அந்த நான்கு விடயங்களும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் பூரணமான முனாஃபிக்காக, நயவஞ்சகனாக மாறிவிடுகிறான். யாரிடத்தில் அந்த நான்கில் ஒன்று இருக்கிறதோ அவர் நயவஞ்சகத்தின் குணத்தோடு இருக்கிறார். அவர் அதை விடும் வரைக்கும் அந்த குணம் அவருடன் இருக்கிறதே என்ற அர்த்தம். அந்த குணங்கள், அவன் பேசினால் பொய் சொல்வான், வழக்காடினால், சண்டை பிடித்தால், புகார் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நயவஞ்சகத்தனம் என்றால் ஒரு மனிதன் ஒன்றை உள்ளே வைத்துக் கொண்டு வெளியே ஒன்றை காட்டுவது. நயவஞ்சகத்தனம் என்றால் உள்ளே ஒரு மாதிரி இருக்கும், வெளியே இன்னொரு மாதிரி தன்னை வெளிப்படுத்துவான். அவனுடைய உண்மையான குணத்தை மறைத்து வெளியிலே அவன் நடிப்பதைத்தான் நயவஞ்சக குணம் என்று சொல்லப்படும். இந்த நயவஞ்சக குணத்தை பொறுத்தவரையில் இரண்டு விதமான வகையாக நமக்கு பார்க்கலாம். ஒன்று நிஃபாக் அகத் இஅ்திகாதி, அகீதாவோடு சார்ந்த நம்பிக்கை சார்ந்த விடயங்களிலே வரக்கூடிய நயவஞ்சக தன்மை. அடுத்ததாக அமலோடு சேர்ந்து வரக்கூடிய நயவஞ்சக தன்மை. இரண்டு விதமான நயவஞ்சக தன்மை. ஒன்று கொள்கை கோட்பாடோடு வரக்கூடியது, இன்னொன்று அமலோடு வரக்கூடியது. கொள்கையோடு வரக்கூடியதை பொறுத்தவரையில் ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தில் குஃப்ரை வைத்துக் கொண்டு, நிராகரிப்பை வைத்துக் கொண்டு வெளியே முஸ்லீமை போல் நடிப்பான். இதை பொறுத்தவரையில் இவன் ஒரு காஃபிர், முஹல்லத் ஃபின்னார், நரகத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவன். எனவே இது மிக மோசமான நிலைமை. இரண்டாவது கூட்டம் அமலிலே வரக்கூடிய நயவஞ்சக தன்மையை பொறுத்தவரையில் அவன் பெரும் பாவி, அந்த குணத்தை அவன் விட வேண்டும். இது அவனுடைய ஈமானை பாதிக்கிறது, அவனுடைய ஈமானை அது தவிடுபடியாக்கக்கூடியது. ஆனாலும் அவன் மார்க்கத்தை விட்டு வெளியே போகவில்லை, காஃபிர் ஆகவில்லை என்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே இஅ்திகாதியாக இருந்தால், அகீதா நம்பிக்கை சார்ந்த கோட்பாட்டிலே நிஃபாக் வருமாக இருந்தால், நயவஞ்சகத்தன்மை வருமாக இருந்தால் காஃபிர், அவன் தொடராக நரகத்தில் இருப்பான். அமல் சார்ந்த பகுதிகளில் நயவஞ்சகத்தன்மை வருமாக இருந்தால் அவன் பாவி, பெரும் பாவி. ஆனால் அவன் மார்க்கத்தை விட்டு வெளியே செல்ல மாட்டான் என்பதை நாம் பார்க்க முடியும். எனவே இந்த நான்கில் ஒரு மனிதனிடத்தில் இந்த நான்கும் வந்துவிட்டால் அவன் பூரணமான முனாஃபிக்காகவே மாறிவிடுகிறான். அதிலே ஒன்று வந்தாலும் அந்த குணத்தை அவன் விடும் வரைக்கும் அந்த ஒன்றுக்காக வேண்டியும் அவன் நயவஞ்ச குணத்தில் இருக்கிறான் என்று அர்த்தம். எனவே ஒரு மனிதன் ஏமாத்துவதில், மக்களுக்கு மத்தியில் மோசடி செய்வதில் பிரபல்யமாவது, அதே போல மக்களுக்கு மத்தியில் பேசினால் பொய் சொல்வதில் பிரபல்யமாக இருப்பது, ஒருவனை நம்பி ஒரு வாக்கை கொடுத்தால் வாக்குக்கு மாற்றம் செய்வது, அதே போல சண்டை பிடித்தால், வழக்காடினால், ஒருவரோடு தர்க்கம் புரிந்தால் மோசமான வார்த்தைகளை பேசுவதும் இந்த நான்கு குணங்கள். இந்த நான்கு குணங்களும் மிக மோசமான குணங்கள் என்பதை நமக்கு பார்க்க முடியும். எனவே இந்த ஹதீஸிலே நாம் படிக்கக்கூடிய பாடங்கள் சிலது இருக்கிறது. முதலாவது, முனாஃபிக்கீன்களுக்கு நிறைய குணங்கள் இருக்கிறது, நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. எனவே அதிலே இந்த ஹதீஸில் மிக முக்கியமான நான்கு பகுதிகள் சொல்லப்பட்டது. நான்கும் மிகவும் தீங்கானது, மக்களுக்கு மத்தியில் இது பிரபல்யமாக இருக்கக்கூடியது, மிக தீங்கானது என்பதை பார்க்க முடியும். இரண்டாவது, அமானித மோசடி. அது அமலில் வந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் வந்தாலும் சரி, உரிமைகளில் வந்தாலும் சரி, எதில் வந்தாலும் அந்த அமானித மோசடி என்பது கேவலமானது, அது இஸ்லாம் இழிவாக்கக்கூடியது என்பதை இந்த ஹதீஸ் விளங்கப்படுத்துகிறது. மூன்றாவது, பொய்யை இஸ்லாம் தடுக்கிறது. பொய் என்பது முனாஃபிக்கீன்களுடைய ஒரு குணமாக இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. நான்காவது, இந்த ஹதீஸிலே பார்க்க முடியும், ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும். வாக்கு மோசடி செய்வதும் இந்த ஹதீஸிலே எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது, சண்டை பிடிக்கின்ற பொழுது, வழக்காடுகின்ற பொழுது, ஒருவரோடு பேசிக் கொண்டிருக்கிற போது மோசமாக நடந்து கொள்வது, அதுவும் தடுக்கப்பட்ட ஒரு காரியம், அதுவும் முனாஃபிக்குடைய ஒரு அடையாளம். ஆறாவது, இந்த ஹதீஸிலே நாம் படிக்கக்கூடிய பாடம் நிஃபாக், நயவஞ்சகத்தன்மை. அதே போல முனாஃபிக்கின்கள், நயவஞ்சகர்கள், இவர்களிலிருந்து நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏழாவது, ஒரு மனிதனிடத்தில் இரண்டு விதமான குணம் வரும். ஒரு குணம் நல்ல குணம் வரும், அல்லது கெட்ட குணங்கள் வரும். எனவே நல்ல குணங்கள் என்பது ஈமானுக்குரிய அடையாளங்கள், கெட்ட குணம் என்பது நயவஞ்சகத்துக்குரிய அடையாளம். எனவே நாம் நல்ல குணத்தின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும். எனவே இந்த ஹதீஸின் மூலமாக நம் முனாஃபிக்கின்களுடைய அடையாளங்களை பார்த்தோம். இப்படிப்பட்ட அந்த குணத்திலிருந்து நாம் நம்மை தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை நாம் அந்த குணத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். வல்லவன் ரஹ்மான் அந்த குணத்தை விட்டு பூரணமாகவே தவிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக, பூர்ணமாக விலகக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். நரகத்திலே கடுமையான தண்டனைக்கு சொந்தக்காரர்கள் முனாஃபிக்கின்கள். எனவே அல்லாஹு தாலா இது இப்படிப்பட்டவர்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வ ஆஹிர் தஅவா.